சின்னாளபட்டியில் தொண்ணூத்தி ஏழாவது வருட சித்திரை திருவிழாவை முன்னிட்டு வெள்ளியங்கிரிநாதர் கோவிலில் அருகே உள்ள சஞ்சீவி நதியில் ஸ்ரீ ராம அழகர் வெண்பட்டுடுத்தி ஆற்றில் இறங்கினார். திண்டுக்கல் மாவட்டம் சின்னாளபட்டியில் கடந்த தொண்ணூத்தி ஏழு வருடங்களாக ஸ்ரீ ராம அழகர் தேவஸ்தான கமிட்டியார்கள் சித்திரை திருவிழாவை வெகு சிறப்பாக நடத்தி வருகின்றனர். இவ்வருட திருவிழாவை முன்னிட்டு கடந்த பதினைந்து நாட்களுக்கு முன்பு அமாவாசை அன்று பிருந்தாவனத்தோப்பில் உள்ள லட்சுமி நாராயண பெருமாள் கோவிலில் சித்திரை திருவிழா கொடியேற்றப்பட்டது. அதன் பின்னர் சித்ரா பௌர்ணமி நாளான செவ்வாய்க்கிழமை ஸ்ரீ ராம அழகர் காலை ஆறு மணி அளவில் பிருந்தாவனத்தோப்பில் இருந்து காந்தி கிராமம் வெள்ளியங்கிரிநாதர் கோவிலுக்கு வந்தபோது எதிர் சேவை நிகழ்ச்சி நடைபெற்றது. அதன் பின்னர் அருகே உள்ள சஞ்சீவி நதியில் வெண்பட்டு உடுத்தி கோவிந்தா கோவிந்தா என கோஷம் விண்ணை பிளக்க சஞ்சீவி நதியில் காலை ஏழு முப்பத்தி ஐந்து மணி அளவில் ஸ்ரீ ராம அழகர் அஸ்வ வாகனத்தில் இறங்கி எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். அதன் பின்னர் வெள்ளியங்கிரிநாதர் கோவில் சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. முதல் மண்டகப்படியாக கீழக்கோட்டை ஜமீன்தார் மண்டகப்படி நடைபெற்றது. அதன் பின்னர் ஸ்ரீ ராம அழகர் சுவாமி ஒவ்வொரு மண்டகப்படியாக தங்கி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். பொதுமக்கள் தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றியதற்காக ஸ்ரீ ராம அழகரை வழிபாடு செய்து பரிவட்டம் கட்டிக்கொண்டனர். ஸ்ரீ ராம அழகர் ஆற்றில் இறங்கும் விழாவை முன்னிட்டு கோவில் முன்பும் காந்தி கிராமம் பல்கலைக்கழக வளாகத்திலும் மாபெரும் அன்னதானம் நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அன்னதானத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். சித்திரை திருவிழாவிற்கான ஏற்பாடுகளை ஸ்ரீ ராம அழகர் தேவஸ்தான கமிட்டியைச் சேர்ந்த பரம்பரை மேனேஜர் டாக்டர் ராஜேஷ், தேவஸ்தான மேனேஜிங் ட்ரஸ்டி சண்முகம், செயலாளர் ஏ சுப்பையா, பொருளாளர் சாந்தகுமார், இணைத் தலைவர்கள் சுந்தரேசன், பால்ராஜ், உதவித் தலைவர்கள் ரங்கராஜன், கனகராஜ், இணைச் செயலாளர்கள் சிவானந்தம், வழக்கறிஞர் செல்வராஜ், உதவி செயலாளர்கள் சுப்பிரமணியம், தேவா மற்றும் கிராம தலைவர்கள் ஜமீன்தார் முத்துக்குமார், சிவமுருகேசன், டாக்டர் முரளி, பாலசுப்ரமணி, சவுந்தரராஜன், பாஸ்கரன், சோலை முருகன், மாயகிருஷ்ணன், மணி, சவுண்டையா, நாகக்கண்ணன், பொம்மையன், செல்வராஜ், அர்ஜுனன், கிஸ்ஸோ கலர் கம்பெனி ரெங்கராஜன், சுகதேவன், ஐயாத்துரை உட்பட கிராம தலைவர்களும் ஊர் பொதுமக்களும் பெருந்திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.